Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து எங்கள் பாத்ரூமை பற்றி காட்ட போகிறேன்னா, எங்கள் பாத்ரூம் வந்து சின்ன பாத்ரூம் தான். அண்ட் இன்னொன்று வந்து கொஞ்சம் கூட பெருசு. ஸோ இதை வந்து daily, weekly, once in three days அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரொட்டீன் வச்சுட்டு க்ளீன் பண்ணலாம். இந்த பாத்ரூம் வந்து ரொம்ப பழங்காலத்து பாத்ரூம் தான். இந்த சென்ஸ் பதினஞ்சு வருஷம் ஆச்சு இந்த பாத்ரூம் கட்டி. ஸோ இந்த வால் டைல்ஸ் எல்லாம் அப்போ என்ன அஹ், நல்லா இருந்ததோ அந்த மாதிரி போட்டிருக்கோம். ரொம்ப சீலிங் வரைக்கும் போடாதக்கு ஒரு செவன் ஃபீட்டுக்கு இருக்கு. ஸோ இந்த ராட் வந்து அஹ், ஒரு it can be removed. So ஆணி எல்லாம் அடிக்க வேண்டாம். அண்ட் இதில் வந்து ஷவர் கர்டன் இருக்கு. நாங்கள் இந்த கிளாஸ் பார்ட்டிஷன் போடல, because அந்த மாதிரி போட்டால் இன்னும் க்ளீனிங் வந்து கொஞ்சம் கூட ஜாஸ்தி க்ளீன் பண்ணோம். இங்கே கிராமத்தில் வந்து நமக்கு இந்த ப்ரொஃபஷனல் சர்வீசஸ்லாம் கிடையாது. சிட்டியில் அதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஒன்ஸ் இன் அ வைல் கூப்பிட்டு பண்ண வைக்கலாம். ஆஹ் அதை தவிர டெய்லி க்ளீனிங்க்கும் யாரும் வரமாட்டா. ஸோ நாங்களே தான் பண்ணிக்கணும். நாங்களே பண்ணிக்கிறத எத்தனை சிம்பிளாக க்ளீனாக வச்சுக்கலாமோ அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த கேபினெட்லாம் கூட ரொம்ப பழசு இல்லை, ஜஸ்ட் வேண்டியது மாத்திரம் தான் இருக்கும். அண்ட் மிரரில் க்ளீன் பண்ணுவோம் டெய்லி. வாஷிங் மிஷினும் இங்கேயே இருக்குது. Because இந்த கனெக்ஷன் வந்து இங்கே தான் கொஞ்சம் கரெக்டாக வருங்கிறதுனால இங்கே வச்சுருக்கோம். ஸோ இந்த சைஸ் ஆஃப் the bathroom வந்து எவ்வளோ இது?
Five by eight.
Five by eight. So அதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கு. இங்கே கவுண்டர் ஸ்பேஸ் நல்லா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதெல்லாம் இல்லை. ஃப்ளோர் அண்ட் வால் க்ளீன் பண்ணோம், டாய்லெட் அண்ட் கமோட் க்ளீன் பண்ணோம், வாஷ் பேசின் க்ளீன் பண்ணோம். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான் ஆகும் இதை க்ளீன் பண்ண. ஸோ முன்ன வந்து தூரக்க தள்ளி இருக்கும் பாத்ரூம். நாங்கள் சின்னதாக இருக்கிற சிட்டிலேருந்து பாலக்காடு வில்லேஜ் திருச்சூருக்கெல்லாம் போனால் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கும் பாத்ரூம். ஸோ அதை ஒரு மாதிரி ஒரு செகண்டரி ஸ்டேட்டஸாக வச்சுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் நாங்கள் சென்னையிலலாம் இருக்கிறது இந்தியன் டாய்லெட் தான். அதுவும் வந்து கொஞ்சம் பேக் வெராண்டால அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு செகண்டரி ஸ்டேட்டஸாகவே இருந்தது பாத்ரூம். அவ்வளோ ஒன்றும் அதுக்கு கேர் பண்ண மாட்டா. அந்த ஜாபே ஒரு மாதிரி ஒரு வேற மாதிரி ஒரு இதுன்னு. இப்போ இப்போ கிட்ட கிட்ட வந்து வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு. அட்ஜசன்ட் டு the bedroom வந்தாச்சு. சில அப்பார்ட்மெண்ட்ஸில் பெங்களூர்ல வந்து அட்ஜசன்ட் டு the kitchen கூட கட்டியிருக்கா. ஸோ that maids எல்லாம் வந்து வந்தான்னா, டெய்லி ஹெல்ப் வந்தானா அவளுக்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பாத்ரூம்ஸை எப்போவுமே கொஞ்சம் க்ளீனாக நல்லா வச்சுக்கணும். என்னோட மந்த்ரா வந்து கிளென்லினஸ் அண்ட் கம்ஃபர்ட், சேஃப்டி. இதை தவிர நான் ஜாஸ்தி ஒன்றும் பார்க்கறது இல்லை. என்ன simple do it yourself solution, வீட்லேயே பண்ணுற ஒரு சொல்யூஷன் வச்சுட்டு நான் டெய்லி க்ளீன் பண்ணுறேன்னு காட்டுறேன். ஏன் வீட்லேயே பண்ணுறோன்னா, இந்த ஸ்ட்ராங் டிட்டர்ஜென்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்ம்ஃபுல் கைக்கு நம்மளே யூஸ் பண்ணுறது. அதை தவிர அதை வந்து வாஷ் ஆஃப் பண்ணதுக்கு எக்கச்சக்கமாக தண்ணி ஆகும். இப்போ தண்ணி சுச்சுவேஷன்லேயும் ஈவன் தண்ணி இருந்தால் கூட அவ்வளோ தண்ணி ஊற்றி அந்த டிட்டர்ஜென்ட்டை க்ளீன் ஆஃப் பண்ணதுக்கு நம்ம simple solutions which are effective at home பண்ணிட்டோம்னா தொடச்சா கூட போதும். ஈர துணியால் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சா போதும், தண்ணியும் சேவ் ஆகும், harmless for the hands and you making it at home. So அதையும் காட்டுறேன் நான் எப்படி பண்ணதுன்னு. என்னோட பாத்ரூம் கிளீனிங்கை இப்போ பார்க்கலாம். இந்த do it your self சொல்யூஷனுக்கு நான் என்ன எடுத்துருக்கேன்னா வினிகர். ஸோ வினிகர் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டுட்டு இந்த நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து இதில் பேக்கிங் சோடா, இது நல்லா ஃபோமியாக வரும் மேலே வரைக்கும். ஸோ நீங்கள் பார்த்து ஊற்றிக்கணும், ஓவர்ஃப்ளோ ஆகும் பேக்கிங் சோடா போட்டதும். இந்த லிக்விட் தான் இப்போது இந்த பாட்டிலில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் நான், இது மேலே இல்லை. ஸோ இதால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணேன்னா இந்த வால் டைல்ஸில் சிங்க்ல எல்லாம் நல்ல இஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய ஸ்க்ரப்பர் வச்சுட்டு க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ண அப்புறம் வால் டைல்ஸை கொஞ்சம் ஸ்ப்ரேயரால், இந்த மாதிரி ஸ்ப்ரேயரால் தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக தள்ளிட்டு, ரொம்ப பக்கெட் பக்கெட்டாகலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா இது ரொம்ப ஹார்ம்லெஸ். இருந்தாலும் கை கண்ணிலெல்லாம் படப்படாது. அண்ட் இந்த துணியால் தொடச்சுடலாம். Dry bathroom is always cleaner than wet bathroom because bacteria வந்து வெட்னஸில் தான் இன்னும் த்ரைவ் ஆகும். ஸோ தொடச்சிட்டு வந்துட்டா ரொம்ப க்ளீனாக இருக்கும். இதுதான் என்னோட க்ளீனிங் சொல்யூஷன். டாய்லெட்டுக்கு வந்து ப்ரஷ்ஷு அண்ட் ஒரு sponge for cleaning the frame. And இதுக்கு வந்து இந்த ஹேண்ட் வாஷ் வந்து எப்போவுமே இருக்கணும். எல்லாம் முடிச்சப்புறம் கையலம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி உணர்த்திட்டா அடுத்த யூஸ்க்கு ரெடியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஃபியூ ஸ்டெப்ஸ் தான். இப்போ நான் க்ளீன் பண்ணதை காட்டுறேன். இதால் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, எங்கெல்லாம் வேணுமோ அங்கே ஸ்ப்ரே பண்ணிட்டு இதால் நல்லா தேய்ச்சல்னா இந்த வினேகரோட இஃபெக்ட் நல்லா தெரியும். இந்த டைல்ஸ்க்கு நடுவுலெல்லாம் தேய்க்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் பெரிய ஸ்க்ரப்பர் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்ப்ரேயரால் தண்ணியை தெளிச்சுட்டு இந்த துணியால் தொடச்சுடலாம். நான் ஜஸ்ட் ஒரு ஏரியா காட்டுறேன், because ஃபுல்லாக காட்டினா ரொம்ப லாங் வீடியோ ஆகிடும். ஸோ ஒரு சாம்பிள் கிளீனிங் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பல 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 பலன்னு ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி வாஷ் பேசின்லேயும் ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த பைப்பு இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி விட்டு ட்ரையாக வச்சுட்டேன்னா ஈவன் சுற்றி பூரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பள பளன்னு ஆகிடும். டாய்லெட் கமோடுக்கு வந்து இதே லிக்விட் தான், ஆனால் இதை ஊற்றிண்டுட்டு இங்கே வந்து கொஞ்சம் லைசால் விட்டுக்கலாம். லைசால் விட்டுண்டு இந்த ப்ரஷ்ஷால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன்னா க்ளீன் ஆகிடும். அண்ட் இந்த இடத்துக்கு வந்து அந்த ஸ்க்ரப்பர், சின்ன ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன், அதால் நல்லா தேய்ச்சிட்டு மூடி வச்சுருக்கோம் டாய்லெட்டை. ஸோ அதோட ஆச்சு. ஸோ ஃப்ளோர் கிளீனிங்க்கும் இதே லிக்விட் தான். நல்லா இந்த மாப் பிளேட் மாப்பால் தள்ளி விட்டுட்டு அதுக்குன்னு ஒரு தனி துணி வச்சுட்டு அதால் கீழே தொடச்சிட்டேன்னா ஃப்ளோரும் க்ளீனாக ட்ரை ஆகிடும். அதோட நம்ம பாத்ரூம் கிளீனிங் முடிஞ்சுது. ஸோ எல்லாம் முடிச்சப்புறம் இந்த க்ளவுஸு, இந்த துண்டு, துணி எல்லாத்தையும், ஸ்க்ரப்பர் எல்லாத்தையும் நல்லா hot water and washing machine liquid கொஞ்சம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே உணர்த்திட்டேன்னா நெக்ஸ்ட் டைம் யூஸ்க்கு சரியாக இருக்கும். இந்த ரொட்டீன் வந்து ஒரு ஒருத்தரோட சௌரிய பிரகாரம் ஃபாலோ பண்ணலாம். Once in two days, once in three days. நிறைய பேருக்கு டைம் இருக்காது, டைம் இருக்கிறப்ப ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா யாராவது ஹெல்ப் பண்ணதுக்கு வரானா அவளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஐஒய் லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். So clean bathroom is part of a clean home. So இதுதான் என்னோடய மெசேஜ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for your feedbacks.